ராஜி வாசல்லையே உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து வராரு கதிர். வந்தோடனே அப்படியே பெல்லெல்லாம் அடிக்கிறாரு. ராஜி ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சுட்டு இருக்காங்க. கிட்ட வந்து என்ன ராஜி யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, நீங்கள் தான் சொன்னீங்கல்ல எக்ஸாம் எழுதலாமா வேண்டாமா, வீட்டில் எல்லாம் என்ன நினைப்பாங்க, அதை தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ சும்மா எல்லாரையும் பற்றி யோசிச்சுட்டு இருக்காத, உனக்கு என்ன தோணுதோ அதை தான் நீ செய்யணும். சண்டே வந்துட்டு எல்லாமே நான் வாங்கிட்டேன், ஃபார்ம் எல்லாமே வாங்கிட்டேன், மண்டே எக்ஸாம், நம்ம சண்டே நைட்டு கிளம்புனா கரெக்டாக இருக்கும் சென்னைக்கு அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ வீட்டில் யாருக்காவது தெரிஞ்சிட போகுது அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. இங்கே பாரு, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத சரியா, நீ ப்ராக்டிஸ் மட்டும் கரெக்டாக பண்ணு, காலையில் நம்ம கிரவுண்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி ராஜியும் கிரவுண்டுக்கு போகிறாங்க. போயிட்டு அங்கேயும் அப்படியே உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. எனக்கு பயமாக இருக்குது, வீட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டா என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. இங்கே பாரு, எப்போவுமே நம்ம நினச்ச விஷயத்தை யாருக்காகவும் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. நமக்கு பிடிச்ச விஷயத்தை நம்ம கண்டிப்பாக பண்ணணும். இங்கே பாரு, ஓகே டைம் ஆயிடுச்சு, எழுந்துரு, நீ ஓடு அப்படின்னு சொல்கிறாரு. இது எல்லாமே அந்த பக்கமாக பாண்டியன் வராரு. வந்து ஓரமாக நின்று அந்த கிரவுண்டில் அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. பயங்கரமாக கோவம் வருது. ஓடு, டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி ராஜி ஓடுறாங்க. பாண்டியன் பார்த்துட்ருக்காரு. ஓடிட்டு வீட்டுக்கு வராங்க. கோவமாக வராரு பாண்டியன். வந்து ஹாலில் உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ கோமதி வராங்க. இங்கே பாருங்க, இன்னைக்கு நான் ஆப்பம் பண்ணியிருக்கேன், அதுக்கு நான் குருமா பண்ணவா இல்லைன்னா தேங்காய் பால் பண்ணவா அப்படின்னு கேட்குறாங்க. ஏய் என்னடி பண்ணிட்டுருக்க, டெய்லி என்ன கிட்ட பண்ணிட்டு இருக்க? ஐயோ இவரு என்ன இவ்வளோ கோவமாக இருக்காரு, யார் மேலேயே இருக்க கோவத்தை என் மேலே காட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே அமைதியாக இருக்காங்க. ராஜி ரெண்டு பேருமே வராங்க. கதிர் வந்தவொடனே கேட்குறாரு, எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு. கிரவுண்டுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் தான் உங்ககிட்ட நிறைய வாட்டி சொன்னேன்ல, கிரவுண்டுக்கு போக வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம், இந்த வேலை வேண்டாம் அப்படின்னு சொன்னேன்ல, ஏன் கேட்க மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. எதுக்காக கேட்கணும், ராஜிக்கு பிடிச்சிருக்கு செய்கிறாங்க, அவ்வளோதான், நீ யார் பேச்சும் எதுக்காக கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. பாத்தியாடி பாத்தியா எவ்வளோ திமுறா பேசுகிறான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக பேசுகிறாரு பாண்டியன். அப்போ பக்கத்தில் இருக்கிற சொல்கிறாரு அவங்க அண்ணன், எதுக்காக நீ இப்படி பண்ணுற, அப்பாவுக்கு தான் பிடிக்கலல்ல அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, யாருக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அதெல்லாம் தேவையில்லை, யாரும் யாருக்கும் புத்திமதியெல்லாம் சொல்ல தேவையில்லை, அவங்கவுங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணிட்டு போட்டோம், அது எதுக்காக நாம தடுக்கணும் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே கோவமாக வருது பாண்டியன். என்னம்மா ராஜி, உங்ககிட்ட நான் எதுவுமே சொல்லக்கூடாதா? சரிம்மா நீ போ, இங்கே பாரு ராஜி, நீ உள்ளே போ, அப்புறமா எல்லாம் பேசிக்கலாம் அப்படின்னு பழனி சொல்கிறாரு. ராஜி அப்படியே ஒரு மாதிரி பயங்கர டென்ஷனாக அப்படியே பேந்த பேந்த முழிக்கிறாங்க, அப்படியே ஒரு மாதிரி இருக்காங்க. சரிம்மா உங்ககிட்ட நான் எதுவுமே கேட்கல, நீ போ அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே நின்றுட்டு இருக்காரு. கோவம் அதிகமாக வருது. நாளைக்கு ஒரு நாள் நான் கிரவுண்டுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு கதிர். அது என்ன நாளைக்கு ஒரு நாள்? இல்லை, நான் நாளைக்கு கல்யாணத்துக்கு போகிறேன், சென்னைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னடா சென்னைக்கா, எதுக்கு கல்யாணத்துக்கு போகிற? ஏன் எவனாவது வந்து வீட்டுக்கு அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணுறானா, நீ போய் கையெழுத்து போட போறியா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே கோவமாக வருது கதிருக்கு. ஆனால் எதுவுமே வெளியே காட்டிக்கவே இல்லை. என்னடா சென்னைக்கு வரைக்கும் போகிறேன்னு சொல்கிற, அதுவும் ராஜியை கூப்பிட்டுட்டு தனியாக போகிறேன்னு சொல்கிற அப்படின்னு கோமதி கேட்குறாங்க.
அம்மா நான் போகிறேன்னு தான் சொல்கிறேன், உங்ககிட்ட நான் பர்மிஷன்லாம் நான் கேட்கல, நான் கல்யாணத்துக்கு போகிறேன், எதுக்கு பர்மிஷன்லாம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கதிர் கத்துறாரு. பாத்தியடி இவன் அடங்கவே மாட்டான், இவன் இப்படி தான் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கர கோவமாக அங்கேருந்து போகிறாரு பாண்டியன். அப்படியே உள்ளே போகிறாரு. ஏன்டா ஏன்டா இப்படிலாம் பண்ணிகிட்ருக்க, ஒரு அப்பாவை ஏன்டா மதிக்க மாட்ற, அவர் சொல்கிற பேச்சு ஏன்டா இப்படி கேட்க மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. இங்கே பாருமா, யார் சொல்கிற பேச்சு என்னால் கேட்க முடியாது, எனக்கு தேவையில்லாத கோவப்படுத்திட்டு இருக்காது, நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக பேசிட்டு உள்ளே போகிறாரு. உள்ள தங்கமயில உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஐயோ கடவுளே, சர்டிஃபிகேட்டை கேட்குறாங்களே, நான் எங்கே போய் வாங்குவேன், ஐயோ ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. அங்கேருந்து வராரு அவங்க வீட்டுக்காரு. வந்து பக்கத்தில் உட்கார்றாரு. அப்படியே ரொமான்ஸாக பேசுகிறாரு. மாமா எனக்கு வேலைக்கு போகவே பிடிக்கல மாமா, உங்களுக்கு குழந்தைனா ரொம்ப பிடிக்கும்ல, நம்ம குழந்தை பெற்றுக்கலாம் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. நாமளா? ஆ பெற்றுக்கலாம் பெற்றுக்கலாம், வயசு இருக்கும்போதே பெற்றுக்கணும் மாமா, நான் வேலையை விட்டு நின்றுட்டுமா அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. ஐயோ நீ வேலையெல்லாம் விட்டு நின்றுடாத, அது அப்பா வாங்கி கொடுத்த வேலை, அதெல்லாம் நிற்காத, நீ போ, நல்லா போ, குழந்தை மாசமாக இருந்தால் கூட பரவாயில்ல, நீ போ, குழந்தை பிறந்தவொடனே அம்மா பார்த்துப்பாங்க, நீ வேலைக்கு போ அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே கோவமாக வருது. ஏமாம்மா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, அங்கே சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. ஆமாம் வேலைக்கு சேர்ந்தால் சர்டிஃபிகேட் தான் கேட்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ வீட்டில் தேட சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. வீட்டில் தேடினா கிடைக்கலாமாம்மா, என் கஷ்டம் உங்களுக்கு புரியவே மாட்டுதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சர்டிஃபிகேட்டை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் எவ்வளோ ரொமான்ஸாக வந்தேன் ரூம்குள்ளே, என்னை எதுக்காக நான் ரொமான்ஸாக இருந்தால் நீயும் ரொமான்ஸாக இருக்கணும் மயிலு அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ அவர் பாட்டெல்லாம் பாடுறாரு. ஆனால் தங்கமயிலுக்கு அப்படியே கோவமாக வருது. இருந்தாலும் அதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே இருக்காங்க. ராஜை கூட்டிகிட்டு அங்கேருந்து போகிறாரு கதிர். அப்படியே காரில் போகும்போது ராஜி ஒரு மாதிரி டென்ஷனாக சொல்கிறாங்க, எனக்கு பயமாக இருக்குது இப்படி சென்னைக்கு போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாரு ராஜி, நீ எஸ்ஐ ஆகிட்டு நல்லா போலீஸ் வண்டியில் வந்து நிற்கும் போது வீட்டில் இருக்கவங்கெல்லாம் பெருமைப்படுவாங்க, புரியுதா? இப்போ கோவப்பட்டால் படட்டும், நீ அவங்கள பற்றிலாம் கவலையே படாத, நல்லா எக்ஸாம் எழுது, உனக்கு என்ன தோணுதோ அதை நீ செய், நான் இருக்க உன் கூட அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. ராஜி அப்படியே அப்பயும் ஒரு மாதிரி டென்ஷனாகவே போகிறாங்க. நீ டென்ஷனே ஆகாத, நல்லா எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு காரில் கூட்டிகிட்டு போகிறாரு ராஜியை சென்னைக்கு.